அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? இகல் என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். ஒருவன் தன்னிடத்திலே பகைமை உணர்ச்சி கொள்ளாமல் இருந்தால் அவனுக்கு செல்வம் மிகும். யாரோடும் பகை கொள்ளாமல் இருந்தால் அவனுக்கு செல்வம் மிகுன்றார் வள்ளுவர். சரி, பகை கொண்டால் என்னாகும்? பகை கொண்டால் அவனுக்கு அழிவு உண்டாகும். பகை இல்லை என்றால் செல்வம் வரும், பகை கொண்டால் அழிவு உண்டாகும்ன்றார். இகலிர் எதிர்சாய்தல். இகல் என்றால் பகைமை, எதிர்சாய்தல் என்றால் அந்த பகைமையை மேற்கொள்ளாமல் இருத்தல். எதிர்சாய்தல் என்றால் மேற்கொள்ளாமல் இருந்தால், பகைமையை ஒருவன் கடைபிடிக்காமல் இருந்தால் அல்லது பகை கொள்ளாமல் இருந்தால் ஆக்கம். ஆக்கம்னா செல்வம். நீ பகை கொள்ளவில்லை என்றால் உனக்கு செல்வம் மிகும். இகலிர் எதிர்சாய்தல் ஆக்கம். இகலிர் எதிர்சாய்தல் ஆக்கம். அதனை மிகல் ஊக்கின், அந்த பகைமையை நீ மிகுதியாக பெற்றால் என்னாகும்? அப்பகை குணத்தில் மேலும் மேலும் மேற்கொண்டால், மிகுதியாக மேலும் மேலும் ஊக்கின் என்றால் மேலும் மேலும் கொண்டால் என்ன ஆகும்? அழிவு உண்டாகும். அப்போ அழிவு இல்லாமல் இருக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? பகை இல்லாமல் இருக்க வேண்டும். செல்வம் உன்னிடத்தில் பெருக வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? பகை இல்லாமல் இருத்தல். அழிவு வரணும்னா பகை மேற்கொள்ளு, செல்வம் வரணும்னா பகையை விட்டுடு. அதான் வள்ளுவர் ரெண்டா ரெண்டு வழி சொல்றார். நீ பகையை மேற்கொள்ளவில்லை என்றால் உனக்கு செல்வம் வரும். நீ பகையை அதிகமாக மேற்கொண்டால் உனக்கு அழிவு வந்துவிடும். இகலிர் எதிர் சாய்தல், பகைமை குணத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருத்தல், மேற்கொள்ளாமல் இருத்தல், கடைபிடிக்காமல் இருத்தல் ஆக்கம். அதுவே உனக்கு செல்வமாகும். சரி, அதனை மிகல் ஊக்கின், அதனை மிகுதியாக நீ மேற்கொண்டால், மேலும் மேலும் கொண்டால், அதனை மிகுதியாக மேலும் மேலும் கொண்டால் ஊக்குமாம் கேடு.
உனக்கு அழிவைத்தான் அது தரும். என்ன தரும்? அழிவை வர கருதும். உன்னிடத்திலே அழிவு வர விரும்புமாது நீ மேலும் மேலும் பகையை கொண்டால். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இகலிற்கெதிர் சாய்தல் ஆக்கம் அதனை மிகல் ஊக்கின் ஊக்குமாம் கேடு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Shrinking back from hatred will yield wealth, fostering it will hasten ruin. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.